ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
மேடையை வசந்த ஐயா கையில் ஒப்படைக்கிறேன்.
ஐயா ஒவ்வொரு மாதமும் கருத்தரங்குன்னு பேரை போட்டுறாரு. அப்புறம் வந்து ஐயா பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம், அதாவது எங்களுடைய கருத்தரங்கா போச்சு, வேற வழி இல்லை. ஏங்க ஐயா? சரி, மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஜோதிட ஆசான்களே, கீழே அமர்ந்திருக்கின்ற ஓகேண்ணா ஜோதிட பெரியோர்களே, ஜோதிட மாணவர்களே, ஜோதிட நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ பொதுவாகவே வந்து ஒரு ஜாதகத்தில் பலன் சொல்கிறதுக்கு எண்ணற்ற வழிமுறைகள் இருக்குது. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்கணம், லக்னாதிபதி, சந்திரன், சந்திர சந்திரன்லேருந்து பார்க்கறது, காலபுருஷ தத்துவம், இப்படி பல முறைகளில் நம்ம ஜாதகம் பார்க்குறோம். ஆனால் யாருமே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களுடைய கேந்திரங்களை பார்ப்பதில்லை. ஒவ்வொரு கிரகத்திற்குமே கேந்திரம் இருக்குது. ஒவ்வொரு கிரகத்திலிருந்து பார்க்கணும். இப்போ சூரியன்லேருந்து ஒன்று நாலு ஏழு பத்து, சந்திரன்லேருந்து ஒன்று நாலு ஏழு பத்து, செவ்வாயிலிருந்து ஒன்று நாலு ஏழு பத்து, இப்படி எங்கேயாவது நம்ம கிரகங்களுக்கு கேந்திரம் பார்க்குறோமா? பார்க்குறீங்களா? ஜோதிட பலன் பார்க்குறோம், ஜோதிடம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். யாராவது கிரகங்களின் கேந்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமா? இருக்கிறோமாங்கய்யா? யாருமே கொடுக்கறதில்ல. சரி, இப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன், சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்து. இப்போ சந்திர கேந்திரங்களில் குருவோ அல்லது சூரியனோ இருக்கணும் ஒரு ஜாதகத்தில். இதை ஒன்று நாலு ஏழு பத்தில் குருவோ சூரியனோ இல்லை அப்படின்னா அந்த ஜாதகன் அந்த ஜாதகனை வழி நடத்துவதற்கு யாராவது ஒருவர் தேவை. ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே அந்த ஜாதகம் சுயமாக வழி நடத்தக்கூடிய, சுயமாக நடக்கக்கூடிய ஆற்றல் அந்த ஜாதகனுக்கு இருக்கா அப்படிங்கிறத நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ எல்லாரும் லக்கணத்தை பார்ப்போம். லக்கணம் உச்சம் பெற்றிருக்கு, லக்கணாதிபதி வளம் பெற்றிருக்காரு, கேந்திர கோணம் ஏறி இருக்காரு.
அதுதானே பார்க்குறோம், ஆமாவா இல்லைங்களா? அப்போ லக்னாதிபதி உச்சம் பெற்று லக்கணம் கேந்திர கோணங்கள் ஏறின ஜாதகன் கூட சந்திரன் வலு இல்லைன்னா செயல்பட முடியறதில்லை. இப்போ இது நீங்கள் ஒரு ஆய்வு பண்ணும்போது எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வரும், என் பையன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், என் பையன் என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான். அப்போ அந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தா தந்தையுடன் சந்திர கேந்திரங்கள் வீக்காக இருக்கும். குரு சூரியன் இருக்காது, சந்திர கேந்திரங்கள் வீக்காக இருக்கும். அந்த பையனுக்கு சந்திரன் கேந்திரம் பலம் பெற்று இருக்கும். சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் குருவோ அல்லது சூரியனோ. அந்த பையன் இவர் அப்பா பேச்சை நிச்சயமாக கேட்க மாட்டான். அப்பாவால் அந்த குழந்தையை வழி நடத்த முடியாது. அப்போ வேற கிரகமெல்லாம் இருக்கலாமாங்க ஐயா? இப்போ சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் ரெண்டே கிரகம் தான் அல்டிமேட்டாக பவர். ஒன்றா சூரியன் இருக்கணும், இல்லைன்னா குரு இருக்கணும். ரெண்டு கிரகங்களில் ரெண்டுமே இல்லை. சனி இருக்குது, ராகு கேது இருக்குது அப்படின்னா சந்திரன் வீக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ ஒரு ஜாதகத்துக்கு பலனே இந்த சந்திரனை வச்சு நம்ம சொல்லிடலாம். இப்போ கணவன் மனைவி பொருத்தம் போடுறதுல கூட பாருங்க, ரெண்டு பொருத்தம் போடும் போதும் சந்திரன் கேந்திரம் வீக்காக இருக்கிற ஜாதகத்தை சந்திர கேந்திரம் பலமாக இருக்கிற ஜாதகத்தோட சேர்த்திட்டோம்னா அந்த கணவன் மனைவி பிரிவுன்னு வந்ததுன்னா, இப்போ டைவர்ஸ் ஜாதகம்லாம் உங்களுக்கு எல்லாம் நிறைய வரும், எடுத்து பாருங்க. அந்த பிரிவுக்கு யார் காரணமாக இருப்பாங்க அப்படின்னா சந்திர கேந்திரங்களில் கிரகம் இல்லை, சந்திர கேந்திரம் வீக்காக இருக்கிற ஜாதகம் தான் காரணமாக இருக்கும். ஏன்னா அவனுக்கு பிரச்சனையை ஹேண்டில் பண்ண தெரியாது. எந்த ஒரு பிரச்சனையையும் அணுகும் முறைன்னு ஒன்று இருக்குது. அப்போ ஒரு பிரச்சனையை அணுகக்கூடிய பலம் ஒரு ஜாதகத்தில் இருக்கா இல்லையான்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்போ சந்திரன் பலமாக இருக்கணும். அப்போ அந்த சந்திரன் பலமாக இருக்கிற ஜாதகம்தான், அந்த சந்திரனுக்கு கேந்திரங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் ஒரு ஜாதகனை வழி நடத்துது. இப்போ உதாரணத்துக்கு போன வாரம் ஒரு நண்பர் நமக்கு அறிமுகம் ஆனார். இங்கே தான் இருக்கார் நம்ம ஐயா. ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கள். இல்லைங்க, செந்தில் நாதன். ரெண்டு நிமிஷம் தான் ரெண்டு ஜாதகம் காமிச்சார். அவங்க பசங்களுடைய ஜாதகம் ரெண்டே நிமிஷம் ரெண்டு ஜாதகம் காமிச்சார். ஒரு பையன் துலாம் ராசி, ஒரு பையன் மிதுன ராசி, கரெக்டுங்களா? அந்த ஜாதகத்தை ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்துருப்பேனா? துலாம் ராசி சந்திர கேந்திரத்துக்கு நாலுல ஒரு ஒரு குழந்தைக்கு செவ்வாய் ராகு.
இன்னொரு குழந்தைக்கு சந்திரனுக்கு நாலில் சுக்கிரன் நீச்சம். அப்போ சுக்கிரன் நீச்சமாயிருச்சு. சுக்கிரன் நீச்சமானால் நம்ம என்ன சொல்லுவோம்? சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் எதுவுமே வராதுன்னு சொல்லுவோம். அதான் சொல்கிறோம், சுக்கிரன் நீச்சமாகிவிட்டது, சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் அவுட்டு. இப்போ நான் என்ன சொன்னேன்னா, சந்திரனுக்கு நாலில் சுக்கிரன், சுக்கிரன் சார்ந்த துறைகளில் உங்கள் குழந்தை சிறப்பாக வருவான், சிறப்பாக இருப்பான் அப்படின்னு ரெண்டு சேனல் யூடியூப் சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணிட்டு இருக்கான்னு ஐயா சொன்னார். இன்னொரு பையனுக்கு செவ்வாய் ராகு பிளட் டெஸ்ட் லேபுக்கு தான் அவனை படிக்க வைக்கலான்ட்டு இருக்கிறேன்னு. செவ்வாய் சந்திரன் நாளில் செவ்வாய் பலம் பெற்றிருக்காரு, கூட ராகு. அப்போது இந்த சந்திரன், சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் ஒரு மனிதனுடைய மனம் அப்படின்னு சந்திரனை சொல்கிறோம். இப்போ நம்ம மேடையில் உட்காந்துருக்கோம், நம்மளை பேசணும்னு கூப்பிடணும்னா ராஜாசங்கர் ஐயா மனசு வைக்கணும். ஆமாவா இல்லைங்களா? இப்போ மேடை வந்து இப்போ நம்ம வசந்தையா கண்ட்ரோலில் இருக்குது. அடுத்து வசந்தையா மனசு வச்சாதான் பேச்சாளர்களை கூப்பிடுவார். அப்போ சந்திரன் என்ன தேவை? சந்திரன். அப்போ அந்த சந்திரன் தான், சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் நம்மளை ஆளுமை செய்கிறது. இப்போ எல்லாமே திரிகோணங்கள் பற்றி சிறப்பாக பேசுவோம். ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணங்கள், ஒரு கிரகத்துக்கு திரிகோணங்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது. எங்கேயுமே கேந்திரத்தை பற்றி பேசுறதில்ல, கேந்திரத்தை பற்றி சொல்கிறதில்ல. அப்போ இப்போ உதாரணத்துக்கு சூரியனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் பாருங்கள், சனி இருந்தால் பித்ருதோஷம், கடுமையான பித்ருதோஷம் இருக்கும். சூரியனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்து, இதில் எந்த விதியுமே இதுக்கு தேவையே இல்லை. அஞ்சாம் பாவம் தேவையில்லை, ராகு கேதுகள் தேவையில்லை, சாரங்கள் தேவையில்லை, ஒரு சூரியன் போதும். ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தா அவங்க அப்பா பலமா, தாத்தா பலமா, ஜாதகன் பலமா சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம். ராகுக்கு ஒன்று நாலு ஏழு பத்து குரு சூரியன் இருக்கார், அவங்க தாத்தா தான் பலம், தாத்தா உருவாக்கி வச்சிருக்கார். சூரியனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் குரு இருக்கு, அப்பா உருவாக்கி இருக்கார். சனி தொடர்பு இல்லை சூரியனுக்கு, ராகுக்கு தொடர்பு இல்லை, சூரியன் தந்தை நல்லா இருக்கார். அப்போ ஒரு ஜாதகங்களை ஒவ்வொரு கிரகத்துக்கும் கேந்திரம் வேலை செய்யுது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒன்று நாலு ஏழு பத்து வேலை செய்யுது. இப்போ ஒரு ஜாதகனுக்கு மட்டும் நாம் ஆரம்பத்தில் எடுத்து பார்க்கும்போது சந்திரன் போதும். இப்போ சந்திர கேந்திரம் வீக்கு, அவருக்கு எவ்வளோ திறமைகள் வேணாலும் இருக்கட்டும். இப்போ ஜோதிடத்துறையிலே இருக்கட்டும், ஒரு ஜோதிடத்துறையிலே இருக்கார், யார் ஆஃபீஸ் போட முடியும்?
யாருக்கு ஜோதிடம் வரும் அப்படிங்கிறத நான் கேட்கல, யார் ஆபீஸ் போடுவீங்க? சரிங்களா ஐயா? ஜோதிடம் எல்லாத்துக்கும் வரும். ஜோதிடம் பன்னெண்டு ராசிகளுக்கு வரும். பன்னெண்டு லக்கணங்கள் ஜோதிடம் படிக்கலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஜோதிடம் படிக்கலாம். இப்போ நான் சொன்னது ஜோதிடத்தை தொழிலாக செய்யலாம், ஆஃபீஸ் போடணும், பணம் சம்பாதிக்கணும், ஜோதிடத்தை வைத்து சம்பாதிக்கணும். சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் யாருக்கு புதன் இருக்கோ நிச்சயமாக ஆஃபீஸ் போட்டுருவாங்க. நான் ஜாதகம் பார்த்து எனக்கு வருமானம் வந்துச்சுன்னு சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஜோதிடம் படிக்க கற்றுக்கிட்டு இருக்கிற ஆரம்பிக்கும் போதே ஆஃபீஸ் போட்டுருவாங்க. சிரிக்கக்கூடாது, எங்கள் ஆளுங்கெல்லாம் இருக்காங்க, என் மாணவர்கள்லாம் ஒரே வருஷத்தில் ஆஃபீஸ் போட்டாங்க. ஏன்னா சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்து புதன். அந்த புதன் இல்லைன்னா எவ்வளோ ஜோதிடம் படிச்சிருந்தாலும் அஞ்சு வருஷம் ஆனாலும் தெரிந்தாலும் அதை ஒரு தொழிலாக செய்வதற்கு அவங்களுக்கு அந்த மனம் மனசுங்கிற சந்திரன் வந்து இடம் கொடுக்க மாட்டார். சரிங்களா? அப்போ சந்திரனில் ஒன்று நாலு ஏழு பத்தில் புதன் சூப்பர், அருமையாக அலுவலகம் போட்டுருவாங்க. கற்றுக்குவாங்கன்னு நான் திரும்ப திரும்ப சொல்லலை. ஜோதிடம் கற்றுக்கிறது வேற, ஜோதிடத்தை தொழிலாக செஞ்சு வருமானம் பார்க்கறது வேற. அப்போ ஒரு குடும்பத்தில் இப்போ நாம் எடுத்து பார்க்கும்போது நிறையா இதை நீங்கள் சந்திர கேந்திரங்களை பயன்படுத்துனீங்கன்னா அந்த ஃபேமிலியில் யாருக்கு பலம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ கணவன் மனைவி ஜாதகத்தை பார்க்குறோம், ரெண்டு பேர்த்துக்கும் சந்திர கேந்திரம் வீக்கு, சந்திர கேந்திரம் அவுட்டு, சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. என்ன பொருத்தம் பார்த்து நம்ம தசவித பொருத்தங்கள் கட்ட பொருத்தங்கள் எல்லாமே இணைக்கிறப்ப இதை நாம் கவனிக்கணும். யோக திசை இருக்குது அப்படின்னா கூட என்ன பண்ண முடியாதுங்கய்யா, அவங்களை வழி நடத்துறதுக்கு யாராவது தேவை. இப்போ எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வர கிளைண்ட்டுங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பொதுவாகவே நான் சொல்லிடுவேன், இப்போ உங்கள் குழந்தைய வந்து நீங்கள் டார்ச்சர் பண்ணாதீங்க, அவனுக்கு என்ன தேவையோ அவனுக்கு தெரியும். நிறைய கேட்பாங்க, அவனை ஹாஸ்டல் விடலாமா, இல்லை மெட்ராஸ் அனுப்பட்டுமா, பாம்பே போகிறேங்கிறான், இந்த பிரச்சனைகள் இந்த கேள்விகள் வருதா இல்லைங்களாங்க? அப்போ சந்திரன் கேந்திர பலமாக இருக்குன்னா அந்த குழந்தைய தாராளமாக எங்கே வேணால் அனுப்புங்கன்னு சொல்லணும். அதை பொத்தி பொத்தி வைக்கணுங்கக்கூடிய அவசியம் இல்லை. அவனுக்கு என்ன தேவையோ அதை அவனே உருவாக்கி கொள்வான், அவனே கேட்பான். சந்திரன் வீக்காக இருக்கிற ஜாதகங்கள் தான் அவனை நாம் என்ன பண்ணுங்கய்யா, பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லணும், உங்கள் குழந்தைய உங்களுக்கு அந்த குழந்தைக்கு வழிகாட்டுதல் தேவை, அவனை கேர் பண்ணுங்க அப்படிங்கிறத நாம் சொல்லணும். சால்வை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சால்வை வந்தாவே இங்கே என்னென்னா அஞ்சு கடைசி பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற அஞ்சு நிமிஷம், ஏன்னா அப்படி தானே. அப்போ சால்வை எங்கள் அண்ணன் போட்டாருன்னா இன்னும் கிரேஸ் பீரியடு அஞ்சு நிமிஷம் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் மற்றவர்களைப் போல நான் எப்போவுமே அவரை சிரமப்படுத்த மாட்டேன். அதனால் என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பாக பேசினார். ஒருவர் ஜாதகம் பார்க்கணுன்னா லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் குரு இருந்தாலோ அல்லது ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்வை செய்தால் சிறந்த ஜோதிடராக வருவார்.